ஒன்.
வணக்கம்.
வணக்கம். வணக்கம். நாளைக்கு மிலாடிநபி, அதுக்கு நாளைக்கு எல்லாருக்கும் லீவு தான். அதனால நாளைக்கு நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டுல இருக்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம். எதுக்கு போகிறோம் அப்படின்னா, இங்கே நிறைய பொருள் இருக்கு. வாக்கரு, அந்த சிங்கிள் ஸ்டிக்கு, ரைட்டிங் பேடு, அப்புறம் டைப்பர்ஸ், அப்புறம் இந்த ஸ்டிக் எல்லாமே இருக்கு.
டைப்பர்.
இதை நாளைக்கு நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்க போகிறோம் செங்கல்பட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில். இப்போ யாராவது நீங்கள் வரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்க, நம்பர் இருக்கும், நாங்கள் சொல்கிறோம் லொக்கேஷன். நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான், ஆனால் டைமிங் நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் எங்க கூட வந்து சேர்ந்து நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து பண்ணலாம்.
பதினோரு மணிக்கு சொல்லிடுறேன்.
ம் ஆ பதினோரு மணிக்கு வந்துருங்க.
ம் பதினோரு மணிக்கு வந்துடுங்க.
நாங்கள் பதினோரு மணிக்கு கரெக்டாக வந்துருவோம். ஏன்னா நாங்கள் வீட்டில் வந்து காலைல ஒரு ஆறு மணிக்கெல்லாம் கிளம்புறோம். கிளம்பி நாங்கள் வந்துருவோம். இது லோக்கல் ட்ரெயினில் போகலாமா இல்லை பஸ்ஸில் போகலாமான்னு பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாம், எது மாட்டுதோ அதில் போயிட வேண்டியதான்.
அதனால டைமிங் வந்து கரெக்டாக தெரியல. பதினோரு மணி ஒரு அப்ராக்சிமேட்டாக நாங்கள் வந்துருவோம். நீங்கள் வந்தோம்னா நம்ம எல்லாம் சேர்ந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இதை போய் கொடுத்துட்டு வந்துடலாம். இது writing pad, L C D writing pad நம்ம முன்னாடியே கொடுத்துருப்போம், பார்த்துருப்பீங்க. எங்கே கொடுத்தோம்? ஒரு திருநெல்வேலியில கொடுத்துருந்தோம்.
இந்த திருநெல்வேலியில்
அதே மாதிரி இன்னும் இருக்கு, இன்னும் கொஞ்சம் கூட இருக்கு. நாளைக்கு கொஞ்சம் வருது. நாளைக்கு நம்ம இதையும் எடுத்துட்டு போயிட்டு கேன்சர் பேஷண்ட், சின்ன பசங்க, ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு அந்த பேஷண்ட்ஸ்க்கு இதையும் போய் கொடுத்துடலாம்னு இருக்கோம். இதை கொடுத்து உதவி உதவி பண்ண எல்லா நண்பர்களுக்கும் நன்றி. இதே மாதிரி நீங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸுக்கு நீங்க காசாவோ இல்லைன்னா பொருளாவோ கூட அனுப்பலாம். இதே பொருளாக தான் நிறைய பேர் அமைச்சிருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. அந்த அமேசான் கவர் கூட இருக்கும், பொருளாக தான் அமைச்சிருப்பாங்க. ஆஹ் அதே மாதிரி நீங்களும் அனுப்புங்க. நம்மளோட ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் விசிட்டிங் கார்டு இருக்கு, ஃபோன் நம்பர் எல்லாமே இருக்கு, அதில் அட்ரஸ் இருக்கும். நீங்க அதை பார்த்து எந்த பொருள் உங்களுக்கு மற்றவங்களுக்கு தேவைப்படும் நினைக்கிறீங்களோ அதை எங்களுக்கு அனுப்புங்க. இது கரெக்டான ஆள்கிட்ட போய் சேரும்.
இந்த மாதிரி நிறைய ஃபண்டு போட்டு விட்டீங்கன்னா நாங்களும் இந்த மாதிரி பொருள் வாங்கி இல்லைன்னா பணமாவோ நாங்கள் கொடுத்து உதவி பண்ணுவோம். உதவி செய்ய நாங்கள் ரெடி.
பணம் அனுப்ப நீங்க ரெடியா இருந்தா நம்ம தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல விஷயங்களா பண்ணலாம். சரி, நாளைக்கு செங்கல்பட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் காலையில பதினோரு மணி வந் வர விருப்பம் இருக்கவங்க வாங்க. திருநெல்வேலிக்கு நாங்க அப்படிதான் சொன்னோம், பார்த்தா நிறைய பேர் வரல.
ஒருத்தருமே வரல, ஒரு நிறைய பேர் எங்க நாளைக்கு வருவாங்க.
ஆமா, நாளைக்கு வருவாங்க பாரு, நம்ம அண்ணனும் வருவாரு. அதனால நாளைக்கு வந்துருங்க.
தாம்சன் சிரிக்கிறான்.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை. மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை. தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம், சந்தோஷம்.